என் அன்பு குழந்தையே, இன்று உன்னுடைய அப்பா உனக்கு கொடுக்கும் வரங்களை பரிசாக பெற்றுக்கொள். நிச்சயம் நீ மகிழ்ச்சி அடையப் போகும் ஒன்றைத்தான் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். இது உனக்கு கிடைத்த பொன்னான வாய்ப்பு. தவறவிடாமல் கேட்டு மனம் நிறைய பெற்றுக்கொள். ஒவ்வொரு நாளும் என்னுடைய பிரச்சனையை என் அப்பா தீர்த்து வைப்பார், என்னுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவார் என்று என்னை பார்த்து ஏக்கத்தோடு நீ வேண்டுவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ எவ்வளவு உயர்ந்த என்னுடைய செல்ல பிள்ளை. காசு பணம் இல்லாமல் போனாலும் சுற்றி இருப்பவர்களை நேசிக்கும் அன்பான உள்ளம் படைத்தவள் தான் என்னுடைய செல்ல பிள்ளை. என் தங்கமே, உன்னை எப்படி நான் மறப்பேன்? உன்னுடைய வேண்டுதல்களை உன்னுடைய அப்பா நான் எப்படி கேட்டும் கேட்காதது போல் இருப்பேன்? உன்னை விட்டு வேறு யாருக்கும் நான் அருள் புரிய சென்று விடுவேன் என்று நினைத்தாயா? உன்னுடைய புண்ணிய கணக்கை எல்லாம் நான் கையில் எடுத்து விட்டேன். உன்னுடைய வழிகள் அனைத்திலும் என்னை நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன்னை நான் ஒருபோதும் கைவிடவும் மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு நான் செல்லவும் மாட்டேன். இது எல்லாம் என்னுடைய அப்பாவின் பொறுப்பு என்று அனைத்தையும் என்னுடைய பாதங்களில் சமர்ப்பித்துவிட்டு தைரியமாகவும் சந்தோஷமாகவும் இரு. உன்னுடைய குடும்பத்தில் உள்ள அனைவரும் என்னை வழிபடுகிறார்களா என்பதெல்லாம் எனக்கு கவலை இல்லை. அவர்கள் என்னை வணங்கினாலும் சரி, வணங்காவிட்டாலும் சரி, நீ என்னுடைய பிள்ளை. உன்னுடைய பொருட்டு உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் அனைவரையும் அரவணைப்பது என்னுடைய பொறுப்பாகும். உன்னுடைய குடும்பமே என்னுடைய கண் பார்வையில் தான் உள்ளது. அதனால் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் யாரும் எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அதனால் தேவையில்லாமல் எதையேனும் நினைத்துக் கொண்டு வருத்தப்பட்டுக் கொண்டிருக்காதே. என் பிள்ளையே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன்னை நான் என்னுடைய கரம் பிடித்து இறுக காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சிறிது நாட்களில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் மாறப்போகின்றது. எனக்காக யாரும் இல்லையே, என்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் தவறாக நடக்கின்றதே என்றெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்காதே. உன்னுடைய அப்பா நான் உன்னோடுதான் இருக்கின்றேன். என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் எப்போதுதான் முடியும் என்று எப்போதும் என்னையே கேட்டுக்கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, உன்னுடைய துன்பங்கள் பிரச்சனைகள் எல்லாம் இப்போதே முடிந்துவிடும். என்னுடைய வார்த்தைகளை நம்பு. என்னுடைய வார்த்தைகளை நீ எந்த அளவிற்கு நம்புகிறாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய பிரச்சனைகள் இன்றே தீர்ந்துவிடும். மனம் சோர்ந்து விடாமல் தைரியமாக மட்டும் இரு. நான் உன்னோடு இருக்கும் போது நீ எதற்காக வருந்திக் கொண்டும் உன்னையே வருத்திக் கொண்டும் இருக்கிறாய்?
இன்னும் சில நாட்களில் நீ கேட்ட வரங்களை நீ கேட்டபடியே உனக்கு நான் அள்ளித் தரப்போகின்றேன். எனது இந்த வார்த்தைகள் உன்னுடைய செவிகளை சேர்ந்திருந்தால் மகிழ்ச்சியாய் காத்திரு. என்னுடைய வரங்களை பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் நபர்களுக்கு மட்டுமே என்னுடைய வார்த்தைகள் சென்றடையும். அப்படியென்றால் என்னுடைய வார்த்தைகளை இப்போது நீ கேட்டுவிட்டாய். உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறப் போகின்றது. நீ என்னிடம் வேண்டி நின்ற அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு என் தங்கமே, என் அன்பு குழந்தையே. எல்லோரும் என்னை தூற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். யாருக்கு நான் என்ன துரோகம் இழைத்தேன், யாருக்கு நான் என்ன கெடுதல் செய்தேன் என்றுதானே கேட்கின்றாய். எந்த செயலை நான் செய்தாலும், யாருடைய பிரச்சனைக்கு நான் போகாமல் இருந்தாலும், அவர்களே வந்து என்னை தேளின் கொடுக்கில் கொட்டுவதைப் போன்று என்னை பதம் பார்க்கிறார்களே என்று வருத்தப்படுகின்றாய். நீ சொல்வது சரிதான். அனைத்தையும் பொறுத்துக்கொள் என்று நான் இப்போது கூறுவது உனக்கு கோபமாகவும் இருக்கலாம், வருத்தப்படவும் வைக்கலாம். ஆனால் எல்லாவற்றிற்கும் என்னிடம் ஒரு கணக்கு இருக்கத்தான் செய்கின்றது. உனக்கு நிச்சயமாக இவை அனைத்தும் புரியும் காலம் வரும். அப்போது நீ என்னிடம் கண்ணீர் மல்க நன்றி சொல்வாய். உனக்காக உன்னுடைய வலிகளை சுமக்க, உன்னுடைய தடைகளை நீக்க உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். எதற்காகவும் கவலைப்படாதே. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடவும் நினைத்ததில்லை. உன்னுடைய அம்மாவாகவும் அப்பாவாகவும் என்றும் உனக்கு நான் துணையாக நிற்பேன். என் கண்மணியே, என்னுடைய கண்ணை போல எப்போதும் உன்னை நான் பாதுகாப்பேன். யாரிடமும் வார்த்தைகளை வாரி வீசாதே. உன்னுடைய எதிரில் நிற்பவர்கள் வாங்கி அதை திரும்பவும் உன்னிடம் வீசினால் அதன் பிறகு உன்னால் தாங்க முடியாது என் செல்லமே. நீ காட்டும் அன்பு விலை மதிக்க முடியாததுதான். அந்த அன்பை நீ மதிக்க தெரியாதவர்களிடம் காட்டுவதால் தான் நீ அவர்களால் மிதிக்கப்படுகின்றாய். பணமோ அழகோ எதுவும் நிரந்தரமில்லை. மனிதனின் மனமும் நற்குணங்களும் மட்டுமே என்றும் நிரந்தரமானது. என் செல்லமே, வெறுப்பதை விட ஒதுங்கி போவதே நல்லது. ஒதுங்கி போவதை விட மறந்து போவது மிகவும் நல்லது. உன்னிடம் எது கொடுக்கப்பட்டாலும் அதிலிருந்து உனக்கு தேவையானதை உருவாக்க கற்றுக்கொள்வதே சிறந்தது. வார்த்தைகளையும் வாய்ப்புகளையும் சரியான முறையில் பயன்படுத்தினாலே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. எது உன்னை அச்சம் கொள்ள வைக்கின்றதோ அதற்கு அஞ்சாமல் அதனை துணிந்து எதிர்த்து நில். அதன் பிறகு உனக்கு வெற்றி நிச்சயம்.
என் குழந்தையே, அனுதினமும் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை நான் வழிநடத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால் எதற்காகவும் பயப்படாதே. உன்னுடைய அப்பா உன்னுடன் தான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். இழுபறியாக இருந்த சிக்கல்கள் எல்லாம் உன் பக்கம் சாதகமாக வெற்றியில் முடியும். நீ காத்து கொண்டிருந்த உறவு உன் இல்லத்தில் நுழையும். மறந்துவிட்டாயா என் கண்மணி? நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய் என்று நான் பலமுறை கூறியிருந்தேன் அல்லவா? அதற்கான தொடக்கம்தான் நாளை என்பது உனக்கு. ஆம் தங்கமே, எல்லாவற்றிற்கும் ஆரம்பம் என்பது ஒன்று இருந்தால் முடிவு என்பது கட்டாயம் இருக்கும். இத்தனை நாட்களாக துன்பங்களால் உழன்று கொண்டிருந்தாய். பிரச்சனைகள், சிக்கல்கள் என்று வெளிவர முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாய். உன் வேதனைக்கெல்லாம் ஒரு முடிவு உண்டல்லவா? நேற்றைய இரவே நீ எல்லாவற்றையும் கடந்து வந்து விட்டாய். இந்த நாள், இந்த பொழுது உன்னுடைய சந்தோஷத்தின் ஆரம்ப நாள். உன்னுடைய வெற்றி பாதையில் முதல் அடியை எடுத்து வைக்கப் போகின்றாய். இனி ஒவ்வொரு நாளும் நீ எதிர்பார்த்த நாளாகவே அமையப் போகின்றது. இனி நடக்கப் போகும் ஒவ்வொரு நிகழ்வும் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நிகழ்வுகளாகவே இருக்கப் போகின்றது. உன்னுடைய கனவுகளும் கற்பனைகளும் நிஜமாகும் நாள் வந்துவிட்டது. இதுவரையான நாட்களில் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நான் நம்பும் என் அப்பா என்னை காப்பாற்றுவார் என்று நம்பிக்கையுடன் எல்லாவற்றையும் கடந்து வந்தாய் அல்லவா? இதோ உன்னுடைய நம்பிக்கை உன்னை காக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடன் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்ற நம்பிக்கையை உணரும் தருவாய் வந்துவிட்டது. நீ சிரித்தால் உன் சிரிப்பை கண்டு என் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும். நீ அழ நேர்ந்தால் உனக்கு முன்னால் உன் வலியை நான் தாங்கிக் கொள்வேன். இப்படி எல்லா ரூபத்திலும் என்னை வைத்து நேசிக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் உயிர் கண்மணி நீதானே. வானில் உள்ள மேகங்கள் எப்பொழுதும் ஒரே இடத்தில் இருப்பதில்லை. காற்று அந்த மேகங்களை கலைத்து வெவ்வேறு இடங்களுக்கு பிரித்து சென்றுவிடும். அதே போலத்தான் இத்தனை நாட்களாக உன் வாழ்வில் இருந்த கவலைகள், கஷ்டங்களை இன்றே நான் கலைத்துவிட்டு அதை என்னுடனே நான் எடுத்துச் செல்லப் போகின்றேன். அதற்கான நேரம் வந்துவிட்டது. காலமும் கனிந்து விட்டது. நீ புதிய துவக்கத்தை பெறப்போகின்றாய். உன்னுடைய கடந்த பிறவி கெட்ட கர்மாக்கள் இப்பொழுதே முடிந்து விட்டது. இனி நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம்.